வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏபிபி சி ஓட்டர்ஸுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்திருக்கு. இந்த கருத்து கணிப்பு முடிவில் என்ன கேள்விக்கான ரிசல்ட் வெளிவந்திருக்கு அப்படின்னா, இருபத்தி ஒன்னாம் தேதி காங்கிரஸுடைய ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு பிறகு காங்கிரசுடைய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. ragul gandhi அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாத்ராவை நடத்தினாங்கல்ல, எப்ப ஆரம்பிச்சிச்சுன்னா செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு ஜனவரி முப்பதாம் தேதி அந்த பாத யாத்திரை வந்து முடிஞ்சிச்சு. நூத்தி முப்பத்தி ஆறு நாட்கள் அந்த பாரத் ஜோடோ யாத்ராவை வந்து ragul gandhi அவர்கள் நடத்தினாரு. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கிலோமீட்டர் நடைப்பயணமாக கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரை வரைக்கும் நடைப்பயணமாக போனாரு. இப்ப மல்லிகார்ஜுனா கார்கே என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்காருன்னா, ஈஸ்ட்ல இருந்து வெஸ்டை நோக்கி இன்னொரு பாரத் ஜோடோ யாத்ரா டூ பாயிண்ட் ஜீரோவை ragul gandhi அவர்கள் நடத்தணும், மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், தொண்டர்கள் ஆசைப்படுறாங்க அப்படின்னு கார்கே வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரு. அப்ப ragul gandhi அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்ரா டூ பாயிண்ட் ஜீரோ ஈஸ்ட்ல இருந்து வெஸ்டை நோக்கி இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இது தொடர்பாக தான் கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கு ஏபிபி சி ஓட்டர்ஸ். இந்த கருத்து கணிப்புல பாரத் ஜோடோ யாத்ரா ragul gandhi அவர்கள் நடத்துறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு காங்கிரசுக்கு பெனிஃபிட்டா அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுல நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் பேரு பெனிஃபிட்டா இருக்காது, எந்த ஒரு பலனையும் கொடுக்காது அப்படின்னு நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் பேரு பெனிஃபிட் கொடுக்கும் காங்கிரசுக்கு, அது நல்ல ஒரு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. பத்து பர்சன்டேஜ் பேர் இது குறித்து கருத்து கூற விரும்பவில்லை, எங்களுக்கு சரியா கிளியரா வந்து தெரியல அப்படின்னு பத்து பர்சன்டேஜ் பேர் சொல்லியிருக்காங்க. அப்ப ragul gandhi அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்ரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு பலனையும் கொடுக்காது காங்கிரசுக்கு அப்படின்னா அதிக பர்சன்டேஜ் பேர் ஓட்டு வந்து போட்டிருக்காங்க. இதை ஏபிபி சி ஓட்டர்ஸ் சர்வே முடிவுகளாக வெளியிட்டிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, udhayanithi stalin அவர்கள் மழைக்காலத்தில் களத்தில் பணியாற்றிய நானூறு பத்திரிகையாளர்களுக்கு நிவாரணப் பொருள்களை இன்னைக்கு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanithi stalin அவர்கள் இன்னைக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத கேள்விப்பட முடியுது. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் சில நாட்களுக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருந்தாரு. என்ன கோரிக்கை அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல மிக கடுமையான மழைப்பொழிவு இருந்துச்சுல, குறிப்பா தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் சிவியரா வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அப்ப மழை வெள்ளத்துல வந்து மாட்டிக்கிட்ட கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களை அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களுடைய படகை எடுத்து மீட்டாங்க. கிட்டத்தட்ட நானூறு மீனவர்கள் மீட்பு பணியில களமிறங்கி ஏராளமான ஆயிரக்கணக்கான பொதுமக்களை வந்து மீட்டாங்க. அண்ணாமலை தமிழக அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கையை முன் வச்சாருன்னா, இந்த நானூறு மீனவர்களுக்கு பாராட்டி பத்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையை தமிழக அரசாங்கம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம மீட்பு பணியில அவங்களுடைய படகை வந்து யூஸ் பண்ணாங்களே, அதுல நிறைய படகுகள் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு, அதையும் சரி பண்ணுவதற்கான தொகையை தமிழக அரசாங்கம் அந்த மீனவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு.
அந்த கோரிக்கையை தமிழக அரசாங்கம் உடனடியாக நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை நம்ம முன்வைக்கலாம். அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா, இந்த தென் மாவட்டங்களில் மழை பெஞ்சிச்சு பார்த்தீங்களா, திமுக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் மீது சில விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வானிலை ஆய்வு மையத்துடைய அந்த முன்னெச்சரிக்கை வந்து துல்லியமாக இல்லை, துல்லியமாக இருந்துருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக நாங்கள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருப்போம், நிவாரணப் பணிகளை பார்த்துருப்போம் அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையம் மீது விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய நிதியமைச்சர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பன்னிரெண்டாம் தேதியே சென்னை வானிலை ஆய்வு மையம் தென் மாவட்டங்களில் மிக கடுமையான மழைப்பொழிவு இருக்க போகுது அப்படின்னு வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்ய போகுது அப்படின்னு துல்லியமாக சொல்லியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை ஒழுங்காக எடுக்கலை, அவங்க பழியை தூக்கி சென்னை வானிலை ஆய்வு மையம் மீது போட வந்து பார்க்குறாங்க அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் ஒரு விமர்சனத்தை முன் வச்சாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சென்னை வானிலை ஆய்வு மையம் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுடைய அந்த முன்னெச்சரிக்கையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் மிக துல்லியமானது, உலகத்தரமானது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சென்னை வானிலை ஆய்வு மையம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க தரப்பு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம், இந்த புது புது அர்த்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாலிடிக்ஸ் செய்தி கிடையாது. சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ பார்த்தேன், அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். வாலி, கவிஞர் வாலி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்டு அப்படிங்கிறத சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இந்த புது புது அர்த்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் ஒரு ஃபேமஸான ஒரு பாட்டு, கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து இருக்குது. அந்த பாடலில் ஒரு வரி வரும், செஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும். நிறைய பேர் அந்த வரியை வந்து கிளியராக நம்ம வந்து கேட்டிருக்க மாட்டோம். செஞ்சம் எனும் வீணை அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து நெஞ்சம் எனும் வீணை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் ஆக்சுவலாக கவிஞர் வாலி அவர்கள் எழுதினது செஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி அப்படிங்கிறது அதனுடைய லைனு. இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, செஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீணை வகை இருக்கான். அந்த வீணை வகையில் எப்படி வந்து நம்ம வந்து இசைச்சாலும் சேடான மியூசிக்கை தான் அது வந்து வெளிப்படுத்துமா. செஞ்சம் எனும் வீணை சேடான மியூசிக்கை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வீணை. இந்த கர்நாடிக் ராகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல தோடி அப்படிங்கிற ஒரு ராகம் இருக்கான். அந்த தோடி அப்படிங்கிற ராகமும் சேடு, அதாவது துன்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ராகம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ அந்த செஞ்சம் அப்படிங்கிற வீணையில தோடி அப்படிங்கிற அந்த ராகத்தை வந்து வாசிக்கும் போது இன்பத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ராகமாக, ஓசையாக அது வந்து மாறுமா. ஓகே, இதை தான் செஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி அப்படின்னு வாலி வந்து எழுதியிருக்காரு. அந்த பாடல்ல எனக்குள்ள எவ்வளோ சோகம் இருக்கும், ஆனால் சோகம் இருந்தாலும் நான் வந்து மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது மாதிரி தானே அந்த பாடலை வந்து சித்தரிக்கப்பட்டிருப்பாரு ரகுமான். அதை தான் வந்து செஞ்சம் எனும் வீணை பாடுமே தோடி அப்படின்னு அழகா எழுதியிருக்காரு கவிஞர் வாலி அவர்கள். இதை வந்து சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தேன். பார்த்தோன்னே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு, அதான் ஷேர் பண்ணேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.